ஓம் சாந்தி. 11/3/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, குழந்தைகளாகிய உங்களை சுகம் மற்றும் அமைதியான உலகத்திற்கு அழைத்துச் செல்ல பாபா வந்திருக்கிறார். சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தில் தான் அமைதி இருக்கிறது. கேள்வி: இந்த யுத்த மைதானத்தில் மாயை அனைத்தையும் விட முதலில் எந்த விஷயத்தில் சண்டையிடுகிறது? பதில்: நிச்சயத்தின் மீது. போக போக நிச்சயத்தை உடைத்து விடுகிறது. ஆகையினால் தோல்வி அடைந்து விடுகிறார்கள். அனைவருடைய துக்கங்களையும் போக்கி சுகத்தை அளிக்கக்கூடியவர்தான் நமக்கு ஸ்ரீமத் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாடகத்தின் முதலிடை கடைசியின் ஞானத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை உறுதியாக இருக்குமானால் மாயையிடம் ஒருபோதும் தோல்வி அடைய முடியாது. பாட்டு இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் இருந்து. ஓம் சாந்தி யாருக்காக சொல்கிறார்கள்? எங்கே கொண்டு செல்ல வேண்டும்? எப்படி அழைத்து செல்ல வேண்டும்? இதை உலகத்தில் உள்ள யாருக்கும் தெரியவில்லை. பிராமண குலபூஷணர்களாகிய நீங்களும் கூட வரிசை கிரமமான முயற்சியின்படி தெரிந்துள்ளீர்கள். யார் இவருக்குள் பிரவேசித்திருக்கிறாரோ, யார் நமக்கு தன்னுடைய மற்றும் படைப்பினுடைய முதலிடை கடைசியின் ஞானத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ, அவர் அனைவருடைய துக்கங்களையும் போக்கி அனைவரையும் சுகமுடையவர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. பாபா கல்ப கல்பமாக வருகின்றார். அனைவருக்கும் ஸ்ரீமத் கொடுத்து கொண்டிருக்கிறார். பாபாவும் அவரேதான், நாமும் அதே குழந்தைகள்தான் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். அமைதி இல்லாத காரணத்தினால்தான் நாடகத்தின்படி பாபா வருகின்றார். இது துக்கதாமமாகும். இங்கே துக்கமோ துக்கம்தான் ஆகும். துக்கத்தின் மலை விழப்போகிறது. எவ்வளவு தான் செல்வந்தர்களாக இருந்தாலும் அல்லது என்னவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு துக்கம் கண்டிப்பாக ஏற்படுகிறது. நாம் இனிமையான பாபாவோடு அமர்ந்திருக்கிறோம். அந்த தந்தை இப்போது வந்துள்ளார் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நாடகத்தின் ரகசியத்தை கூட நீங்கள் இப்போது தெரிந்துள்ளீர்கள்.
நம்மை தன்னுடன் அழைத்துச் செல்ல பாபா வந்துள்ளார். நீங்கள் சதோ பிரதான தேவி தேவதைகளாக இருந்தீர்கள். பிறகு 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி தமோ பிரதானமாக ஆகியுள்ளீர்கள். ஒருவர் எப்போதுமே சத்தோ பிரதானமாக இருப்பது என்பது நடப்பதே இல்லை. ஒவ்வொரு பொருளும் புதியதிலிருந்து பழையதாக ஆகிறது. 24 கேரட் தங்கமாக இருந்தது, இப்பொழுது 9 கேரட் தங்கமாக ஆகிவிட்டது. மீண்டும் 24 கேரட்டாக ஆக வேண்டும். ஆத்மாக்கள் அப்படி ஆகியிருக்கின்றன அல்லவா? மனிதனுடைய புத்தியை சிதற வைக்கக்கூடியது சினிமா ஆகும். இது ஒரு நரகத்தை போன்றதாகும். அங்கு சென்றவுடனேயே புத்தி கெட்டு விடுகிறது. உலகத்தில் எவ்வளவு குப்பைகள் இருக்கின்றன. ஒரு பக்கம் அரசாங்கம் 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் திருமணம் செய்யக்கூடாது என்ற சட்டம் போட்டுக்கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் கூட நிறைய திருமணங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குழந்தைகளை மடியில் அமர்த்தி திருமணம் செய்வித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாபா நம்மை இந்த மோசமான உலகத்தில் இருந்து அழைத்து செல்கின்றார் எப்போது நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். மேலும் இரவு வகுப்பு நடக்கின்றது. கண்காட்சிகளை திறக்க உங்களிடத்தில் பெரிய பெரிய மனிதர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு புரியும்படி நன்றாக சொல்லுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் என்ன கூறுகிறார் என்றால், உங்களுடைய புத்தியில் சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது, திரும்ப திரும்ப ஓடிக்கொண்டே இருக்கிறது. யாரெல்லாம் என்னென்ன செய்துள்ளார்களோ அதை செய்கிறார்கள். பாபா யாரிடமிருந்தும் வாங்குவதும் வாங்காமல் இருப்பதும் அவருடைய கையில் இருக்கிறது. இப்போது சென்டர்கள் போன்றவை திறக்கப்படுகின்றன. பணம் காரியத்திற்கு உதவுகிறது. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும் போது பணம் என்ன செய்யும்? முக்கியமான விஷயம் தூய்மை நிலையிலிருந்து, தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மை ஆவதாகும். மேலும் வரதானம், இரட்டை சேவை மூலமாக அலௌகிக சக்தியின் சாட்சாத்காரம் செய்விக்கும் உலக சேவாதாரி ஆவீர்களாக. ஸ்லோகன்: அனைவரிடமிருந்தும் குணங்களை கிரகிப்பவராகுங்கள். ஆனால் பின்பற்ற வேண்டும் என்றால் பிரம்ம பாபாவை பின்பற்றுங்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் நிச்சயம் பற்றி மிக விரிவாக கூறுகிறார். அதனை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். கேள்வி கேட்கிறார், இந்த யுத்த மைதானத்தில் மாயை அனைத்தையும் விட முதலில் எந்த விஷயத்தில் சண்டையிடுகிறது? பதில், நிச்சயத்தின் மீது. போக போக நிச்சயத்தை உடைத்து விடுகிறது. ஆகையினால் தோல்வி அடைந்து விடுகிறார்கள். அனைவருடைய துக்கங்களையும் போக்கி சுகத்தை அளிக்கக்கூடியவர் தான் நமக்கு ஸ்ரீமத் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாடகத்தின் முதலிடை கடைசி ஞானத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என்ற நம்பிக்கை உறுதியாக இருக்குமானால் மாயையிடம் ஒருபோதும் தோல்வி அடைய முடியாது. மேலும் இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் இருந்து என்று ஒரு பாடலின் லைன் இருக்கிறது. இது யாருக்காக சொல்கிறார்கள்? எங்கே கொண்டு செல்ல வேண்டும்? எப்படி அழைத்து செல்ல வேண்டும்? இதை உலகத்தில் யாரும் தெரிந்திருக்கவில்லை. பிராமண குலபூஷணர்களாகிய நீங்களும் கூட வரிசை கிரமமாகத்தான் தெரிந்திருக்கிறீர்கள். மேலும் அனைவருக்கும் ஸ்ரீமத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் பாபா. கல்ப கல்பமாக வருகிறார். பாபாவும் அவரே தான், நாமும் அதே குழந்தைகள் தான் என்பதை நீ குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த நிச்சயம் இருக்க வேண்டும். குழந்தைகளை சாந்திதாமம் சுகதாமம் அழைத்து செல்வதற்காக நான் வந்துள்ளேன் என்று பாபா கூறுகிறார். ஆனால் மாயை நிச்சயம் ஏற்பட விடுவதில்லை. சுகதாமத்திற்கு செல்ல செல்ல தோல்வி அடைய வைத்து விடுகிறது. இது யுத்த மைதானம் அல்லவா? சரீர பலத்தினால் அந்த யுத்தம் நடக்கிறது. இது யோக பலத்தினுடையதாகும். யோகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த யோகத்தை ஒரு முறைதான் கற்றுக்கொள்கிறீர்கள். மற்றபடி அவர்கள் அனைவரும் அநேக விதமான அட்டயோகங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். பாபா எப்படி வந்து யோகம் கற்றுக் கொடுக்கின்றார் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் பழமையான யோகத்தை கற்றுக் கொடுக்க முடியாது. இவர் அதே பாபா தான் ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்பதை குழந்தைகளாக நீங்கள் தெரிந்துள்ளார்கள். இதில் நிச்சயம் வேண்டும் என்று கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அதனுடைய ரகசியத்தை கூறுகின்றார். அதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். பாபா ஆத்மாக்களாகிய நமக்கு கூறுகின்றார். இது என்னவென்று கூறுகிறார்? நான் வந்திருக்கிறேன், உங்கள் அனைவரையும் என்னுடன் அழைத்துச் செல்ல பாபா இப்பொழுது வந்துள்ளார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
ஆத்மாக்களும் பரமாத்மாவும் பிரிந்திருந்தன நீண்ட காலமாக என்று ஒரு பாடல் உள்ளது. சாந்தி தாமத்தில் அனைத்து ஆத்மாக்களும் ஒன்றாக இருக்கின்றன. இப்போது பாபா வந்துள்ளார். மீதம் கொஞ்ச ஆத்மாக்கள் அங்கே இருக்கின்றன. அவர்களும் மேலிருந்து கீழே வந்து கொண்டே இருக்கிறார்கள். இங்கே பாபா உங்களுக்கு எவ்வளவு விஷயங்களை புரிய வைக்கிறார். வீட்டிற்கு சென்றவுடன் நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். இது மிகவும் சகஜமான விஷயமாகும். மேலும் அனைவருக்கும் சுகத்தை வழங்கும் வள்ளல், அமைதியை வழங்கும் வள்ளலாக இருக்கக்கூடிய பாபா வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். நீங்கள் எவ்வளவு குறைவானவர்களாக இருக்கின்றீர்கள். மெது மெதுவாக வளர்ந்து கொண்டே செல்வீர்கள். உங்களுக்கு பாபாவோடு மறைமுகமான அன்பு இருக்கிறது. எங்கு வேண்டுமானாலும் இருங்கள். பாபா மதுபனியில் அமர்ந்திருக்கிறார் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கும். என்னை மூலவதனத்தில் நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். உங்களுடைய இருப்பிடமும் அங்கே இருக்கிறது என்னும்போது கண்டிப்பாக பாபாவை நினைவு செய்வீர்கள். அவரைத்தான் தாய் தந்தை என்று சொல்கிறீர்கள். அவர் சரியாக இப்போது உங்களிடம் வந்துள்ளார், நான் உங்களை அழைத்துச் செல்வதற்காக என்று கூறுகின்றார். ராவணன் உங்களை தூய்மையற்ற தமோ பிரதானமாக மாற்றினான். இப்போது சத்தோ பிரதானமாக தூய்மையாக ஆக வேண்டும். தூய்மையற்றவர்கள் எப்படி செல்ல முடியும்? கண்டிப்பாக தூய்மையாக ஆக வேண்டும். இப்போது ஒரு மனிதன் கூட சத்தோ பிரதானமாக இல்லை. இது தமோ பிரதானமான உலகமாகும். இது மனிதர்களுடைய விஷயமே ஆகும். மனிதர்களுக்குத்தான் சத்தோ குணம், ரஜோ குணம், தமோ குணம் என்பதன் ரகசியம் புரிய வைக்கப்படுகிறது. பாபா குழந்தைகளுக்குத்தான் புரிய வைக்கிறார். இது மிகவும் சுலபமாகும். ஆத்மாக்களாகிய நீங்கள் தங்களுடைய வீட்டில் இருந்தீர்கள். அங்கே அனைத்து ஆத்மாக்களும் தூய்மையாக இருக்கின்றன. தூய்மை அற்றவைகள் இருக்க முடியாது. அதனுடைய பெயரே முக்தி தாமமாகும். இப்போது பாபா உங்களை தூய்மையாக்கி அனுப்பி வைக்கின்றார். பிறகு நீங்கள் நடிப்பை நடிப்பதற்காக சுகதாமத்தில் வருகிறீர்கள். நீங்கள் சதோ ரஜோ தமோவில் வருகின்றீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள் என்ற தலைப்பில் தந்தை கூறுகிறார். இப்பொழுது பரிசுத்தம் மற்றும் பயமின்மையின் ஆதாரத்தில் சத்தியத்தின் மூலம் பிரத்யட்சம் செய்யுங்கள். வாய் மூலமாக சத்தியத்தின் அதிகாரம் இயல்பாகவே தந்தையை வெளிப்படுத்தும்.
இப்பொழுது பரமாத்மா அணுகுண்டு, அதாவது சத்திய ஞானம் மூலமாக பூமியை பரிவர்த்தனை செய்யுங்கள். இதற்கான எளிய சாதனமாவது எப்பொழுதும் வாயில் அல்லது எண்ணத்தில் நிரந்தர மாலைக்கு சமமாக பரமாத்மா ஸ்மிருதி இருக்கட்டும். எல்லோருக்குள்ளும் மேரே பாபா என்ற ஒரே ஈடுபாடு இருக்கட்டும். எண்ணம், சொல் மற்றும் செயலில் இதே அகண்ட இடையறாத ஈடுபாடு இருக்கட்டும். இதே நிரந்தர ஜெபமாக இருக்கட்டும். இந்த ஜெபித்தல் ஏற்பட்டு விட்டது என்றால் மற்ற எல்லா விஷயங்களும் முடிந்து போய்விடும். ஓம் சாந்தி.
உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால்தானே. உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால்தானே. ஞான சூரியன் நீயே, நான் காண்பதெல்லாம் உன்னைத்தானே. ஞான சூரியன் நீயே, நான் காண்பதெல்லாம் உன்னைத்தானே. அனுதினம் நினைத்திடுவோமே. உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால்தானே. இடர் வந்த போதும் எதிர்கொண்டு நின்றிட உதவிடும் உந்தன் நாமம். இடர் வந்த போதும் எதிர்கொண்டு நின்றிட உதவிடும் உந்தன் நாமம். துயர் வந்த வேளை துணிவுடன் வாழ வழி சொல்லும் உந்தன் ஞானம். உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால் தானே. உடல் பொருளாவி உனக்கே தந்தேன், அகற்றிடு பந்த பாசம். உடல் பொருள் ஆவி உனக்கே தந்தேன், அகற்றிடு பந்த பாசம். எனக்கினி உலகில் உன்னிடம் அன்றி பிறரிடம் இல்லை நேசம். உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால் தானே. மனம் உன்னை நாடும் தினம் சொல்லி பாடும், காத்திடு சர்வேசா. மனம் உன்னை நாடும் தினம் சொல்லி பாடும், காத்திடு சர்வேசா. வா என்றழைத்தேன் வந்தென்னை காத்தாய், வாழ்த்துவேன் ஜெகதீசா. உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால் தானே. ஞான சூரியன் நீயே, நான் காண்பதெல்லாம் உன்னைத்தானே. அனுதினம் நினைத்திடுவோமே. உலகில் வாழும் உயிரினம் யாவும் உன்னருளால் தானே.